முடியலங்க. நான் ஒரு ஆட் ஒன்று எடுத்தேன் டிவியில் போடுறதுக்காக. நிறைய பேர் இந்த இயற்கையான பொருட்களை வாங்கட்டும் அப்படின்ட்டு. ஆனால் உண்மையாலுமே முடியலங்க. முதல்ல ஆட் எடுத்ததுக்கே நிறைய பணம் செலவாயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம டிவிக்கிட்ட போய் கேட்கும்போது ரொம்ப பணம் கேட்குறாங்க. அது சாத்தியம் இல்லை. இப்போ நம்மளால் வந்து அது பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. அதனால் மக்களாகிய நீங்களே பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
அம்மாவின் கைகளில் நனையும் என் தூய்மை செம்பருத்தி பூவில் சிகக்காய் சேர்த்து தாராளமாய் மூலிகை வாசம் செம்பருத்தி சீகக்காயில் கண்டே.
உறுதியான கூந்தலுக்கு செம்பருத்தி சீகக்காய் பவுடர். தலைமுறைகள் தாண்டும் பாசம், அழகு அலையாடும் கூந்தல், என்றும் முதிராத கேசம் செம்பருத்திதான். கருமையான கூந்தலுக்கு செம்பருத்தி ஹேர் ஆயில்.